தாம்பரம் டூ செங்கோட்டை ரயில் சேவை தொடங்கி இன்றுடன் ஓராண்டு நிறைவடைகிறது. இருபது அறுநூற்று எண்பத்தி மூன்று இருபது அறுநூற்று எண்பத்தி நான்கு தாம்பரம் செங்கோட்டை தாம்பரம் அதி விரைவு ரயில் எட்டு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று தனது முதல் சேவையை தொடங்கியது. இந்த ரயில் இயங்கும் பாதையே முற்றிலும் மாறுபட்டது. தமிழ்நாட்டின் தலைநகரை தென் மாவட்டங்களில் இருந்து இணைக்க வேண்டுமென்றால் மதுரை அல்லது திருச்சிராப்பள்ளி மாநகரங்களை கடந்தே அனைத்து ரயில்களும் செல்லும். முதன்முறையாக இந்த ரயில் இந்த இரு மாநகரங்கள் வழியாக அல்லாமல் சென்னை தாம்பரம் ரயில் நிலையத்தை அடைந்தது. இந்த ரயில் இயங்கும் பாதையின் காரணமாகவே இந்த ரயிலை பல்வேறு விதமாக சிலர் விமர்சனம் செய்து வந்தனர். இந்த ரயில் செங்கோட்டையிலிருந்து தாம்பரம் தான் செல்ல வேண்டுமென்றால் ராஜபாளையம் வழியாக விருதுநகர் வந்து சென்றிருக்கலாம். ஆனால் தென்காசி திருநெல்வேலி பாதை மக்களுக்கு அதுவரை சென்னைக்கு ரயில் இல்லாததால் அந்த வழியாக சென்றது. திருநெல்வேலி விருதுநகர் வந்து அங்கிருந்து மதுரை வழியாக சென்றிருக்கலாம். ஆனால் அருப்புக்கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து வாரத்தில் மூன்று நாட்கள் மட்டுமே ரயில் வசதி இருக்கிறது. வாரத்தில் கூடுதலாக மூன்று நாட்கள் சென்னை ரயில் வசதி கொடுக்க அருப்புக்கோட்டை வழியாக வந்தது. இந்த ரயிலின் கால அட்டவணை, இயங்கும் நாட்கள் அருப்புக்கோட்டைக்காகவே பிரத்யேகமாக அமைக்கப்பட்டது. காரைக்குடி வழியாக செல்லும் ரயில் திருச்சி வழியாக சென்றிருக்கலாம். ஆனால் அதுவரை ரயில் சேவையே பெரிதும் இல்லாத காரைக்குடி, அறந்தாங்கி, பேராவூரணி, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம் மற்றும் திருவாரூர் வழியாக இயக்கப்பட்டது. இவ்வாறாக ரயில் வசதி இல்லாதவர்களுக்காக தேடி தேடி ஊர் சுற்றி சுற்றி சென்ற ஆபத் பாந்தவன் இன்றுடன் தனது முதலாம் ஆண்டு சேவையை நிறைவு செய்கிறது தாம்பரம் செங்கோட்டை அதிவிரைவு ரயில். மேலும் இந்த ரயில் தினசரியாகவும் கூடுதல் பெட்டிகள் இணைத்து மற்றும் தேவையான கூடுதல்.